நான் கெட்டேன்.
பரலோக ஆதார் கார்டை வாங்க போறோமே, பரலோகம் போக போறோமே. பரலோகம்தான் என் பேச்சு, பரிசுத்தம் தான் என் மூச்சு. ஐயா வணக்கம்.
வணக்கம். உன் பெயர் என்னம்மா?
ஐயா என் பேரு சுவிட்டி. ஆனா எல்லாரும் என்னை செல்லமா ஸ்வீட் ஸ்வீட் என்ன கூப்பிடுவாங்க. ஐயா நீங்க எனக்கு பரலோக ஆதார் கார்டு தருவீங்க என்று நம்புகிறேன்.
ம், பார்ப்போம். உன் பெயராவது இருக்காதென்று நாங்கள் பார்க்கிறோம்.
ஐயோ ஐயோ, எனக்கு கையும் காலும் ஓடலையே.
உன்னுடைய பெயரும் இல்லை.
என் பெயர் இல்லையா? ஐயா மீண்டும் ஒருக்கா சரியா பாருங்கய்யா, என் பெயர் கண்டிப்பா இருக்கும்.
ஆம் ஆம், தேவன் உனக்கு கிருபையாய் தந்த சுவிசேஷத்தை அறிவிக்கக்கூடிய திறமையை கொடுத்தார். ஆனால் நீ பயன்படுத்தினியா? சுவிசேஷத்தை அறிவிக்காமல் நேரத்தை வீணடித்து சாப்பாடு தூக்கம் சாப்பாடு தூக்கம் என சாப்பாட்டுக்கும் தூக்கத்திற்குமே முக்கியத்துவம் கொடுத்தாள். ஆண்டவருக்கு சுவிசேஷத்தை அறி மக்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்காமல் நேரத்தை வீணடித்தபடியால் உனக்கும் பரலோக ஆதார் கார்டு கிடையாது.
நான் என்னையா செய்ய, சுவிசேஷம் சொல்லலாம் என்று புறப்பட்டால் அந்த நேரத்தில் வயிறு பசிக்கிறது. சரி சாப்பிட்டு விட்டு நாம் சுவிசேஷம் சொல்லலாம் என்றால் சாப்பிட்ட உடனே தூக்கம் வருது. பரவாயில்லை, நம்ம தூங்கி விட்டு சுவிசேஷம் சொல்லலாம் என்று தூங்கி முழித்தால் மறுபடியும் பசிக்கிறது. என்னையா செய்ய, வயிறு பானை வயிறா போச்சே.
ஆம், கொடுத்த கிருபையை இழந்து விட்டாய். நீயும் வெயிட்டிங் லிஸ்ட்ல போய் உட்காரு.
ஐயா, உண்ண உணவும் உறக்கமும் கர்த்தர் தந்த ஆசீர்வாதம் அல்லவா? அதை அனுபவித்தது பாவமாயா? ஐயோ வயிறு, உன்னால என் பரலோக ஆதார் கார்டு போச்சு. பானை வயிறு, பானை வயிறு.
மண்ணின் மாணிக்கம், விண்ணின் வேந்தன், என் கண்ணின் காவியம், புன்னகை பூமுகமே, உங்களுக்கு வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ம்
பரலோக ஆதார் கார்டை பெற்றுக்கொள்ள நான் ஆவலாக வந்தேன், தந்தருள வேண்டுகிறேன்.
ம் வணக்கம். உன் பெயர் என்னம்மா?
என் பெயர் ரோசிமா. நல்லா பாருங்கம்மா, கண்டிப்பா இருக்கும்.
ரோசி.
எங்க ஊர் மக்கள்லாம் வந்திருக்காங்க, கேளுங்க, என்னை பற்றி சொல்லுவாங்க. கண்டிப்பா பாருங்க.
ஆமாம், எத்தனை பேரிடம் நாங்கள் விசாரித்தாலும் இதில் உன்னையும் இருந்தால் தானே நாங்கள் உனக்கு பரலோக ஆதார் கார்டு தர முடியும்.
உன்னுடைய பெயரும் இல்லை.
என்னுடைய பெயரும் இல்லையா?
ஒரு நாள் கிறிஸ்தவளே, ஓய்வின்றி சீரியல் பார்ப்பவளே, ஜபமின்றி துதியின்றி வேத வாசிப்பின்றி பிறர் நலமின்றி வாட்ஸ்அப் ஃபேஸ்புக் இன்டர்நெட் என திருடி போல் சென்று சேட் செய்பவளே, நேரத்தை வீணடிப்பவளே, உனக்கும் பரலோக ஆதார் கார்டு கிடையாது.
வெண்ணாடை தரித்து கம்பீர தோற்றமாய் இருக்கும் தேவனால் அனுப்பப்பட்ட தேவதூதர்களா நீங்கள் சொல்லும் இந்த வார்த்தைகளை கேட்கும் போது என் நெஞ்சம் நடுநடுங்குகிறது, என் தொண்டையோ அடையடைக்கிறது, என் மண்டையோ குடுகுடுக்கிறது. நியாய கடைசி நாளில் நியாய தீர்ப்பு எப்படி இருக்குமோ என்று நினைக்கும் போது என் நெஞ்சே நடுநடுங்குகிறது.
ஆம், இன்றே நியாயத்தீர்ப்பினால் நீயும் வெயிட்டிங் லிஸ்ட்ல போய் இருமா.
இந்த டிவி சீரியலும் மொபைல் பார்த்தது ஒரு குற்றமா? இது ஒரு பாவமா? ஐயோ, எல்லாரும் திருத்திக் கொள்ளுங்கள். இதை பார்க்கதை விட்டுவிட்டு நாம் பரலோக ஆதார் கார்டு பெற்றுக்கொள்ள ஆயத்தமாவோம். பரலோக ஆதார் கார்டு எனக்கு கிடைக்கலையே, ஐயோ ஐயோ.
உங்க யாருக்கும் பரலோக ஆதார் கிடைக்கலையா? நான் நினைச்சேன், தேவதூதர் என்னை பார்க்க வரும்போதே நினைச்சேன் அது எனக்கு மட்டும்தான். இப்போ பாருங்க, நான் போய் ஆதார் கார்டை வாங்கிட்டு வந்து உங்க எல்லாரும் முன்னாடி அது எப்படி இருக்குன்னு காட்டுறேன், சரியா?
ஆமா ஆமா,
உனக்கும் கிடைக்காது போ.
ஆமா, இவளுக்கு மட்டும் கிடைக்கும்
உனக்கும் கிடைக்காது,
கிடை உனக்கு கிடைக்காது போ
போ, நம்மளுக்கே
போ போ.
போ.
கிடைக்கலையா?
ஆ எப்பாடே,
ஆ
நிறுத்து நிறுத்து நிறுத்துமா.
இவங்களுக்கு
உன் பெயர் என்னம்மா?
இப்ப சொல்லக்கூடாது.
என் பேரு மல்லிகா. எனக்கு அப்பவே தெரியும், இந்த ரஞ்சிதம் இருக்காளே ரஞ்சி வெறும் சோம்பேறி, தூங்கு மூஞ்சி. லீதி இருக்காளே லீதி, அவா சாத்தான்ல பாதி. ரோசி வார்த்தையால ஊசி மாதிரி ஒவ்வொருத்தரையும் குத்தி குத்தி காட்டிக்கிட்டே இருப்பா. ஸ்வீட்டி இருக்காளே ஸ்வீட்டி, பேரு தான் ஸ்வீட்டி, வாயை திறந்தா கூவம் தான், காது கொடுத்து கேட்க முடியாது. ஆனால் அந்த ரஞ்சிதம் இருக்காளே பெரிய அணவக்காரி, யார் பார்த்தாலும் கொஞ்சம் திருப்பிக்கிட்டு தான் போவா. அப்போவே எனக்கு தெரியும் உங்களுக்கெல்லாம் ஆதார் கார்டு கிடைக்காதுன்னு. நீங்களாம் வர சொன்னதுனால தான் நான் உங்களை கூட்டிகிட்டு வந்தேன். எனக்கு தானையா அந்த பரலோக ஆதார் கார்டு தர போறீங்க, சீக்கிரமாக தாங்க, அதை நான் பார்க்கணும்.
உன் பெயரும் இதில் இல்லையம்மா.
என்ன நீங்க இப்படி சொல்றீங்க? என் பேரு மல்லிகா. என்ன எல்லாரும் அழகா சிரிக்கிறான்னு மல்லி மல்லின்னு ஆசையா கூப்பிடுவாங்க. நான் இருக்கிற இடமே ஜாலியா இருக்கும் தெரியுமா? எங்க ஊர்ல எல்லார்ட்டையும் கேட்டு பாருங்க, யாருக்காவது ஒரு கஷ்டம்னா நான் ஓடி போய் உதவி செய்வேன், விழுந்து விழுந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவேன், எல்லா பொருள் உதவிகள்லாம் நல்லா செய்வேன். அதனால நான் எங்க ஊர்ல ரொம்ப நல்லவான்னு பேர் பெற்றிருக்கேன். நீங்க திருப்பியும் பாருங்க, என் பேர் கண்டிப்பா இருக்கும்.
கண்டிப்பாக உன் பெயர் இல்லவே இல்லைம்மா.
என்னையா சொல்றீங்க, நம்ப முடியல. ஆ எனக்கு ரேஷன் கார்டு சுவிசேஷபுரத்தில் இருக்கும், அந்த லிஸ்ட்ல இருக்கான்னு பாருங்க.
ஏம்மா, எந்த ஊர்ல இருந்தாலும் எங்களுக்கு உங்கள் பெயர் பார்த்த உடனே தெரிந்துடுமா. உன் பெயர் இல்லை, உனக்கு நான் என்ற தற்பெருமை அதிகம். பெருமை உள்ளவனுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார் என்கிற வசனத்தை நீ படித்ததில்லையா? எதிலையுமே நான் என்ற அகம் அதிகமாய் இருப்பதால் உனக்கு பரலோக ஆதார் கார்டு கிடையாது. நீயும் வெயிட்டிங் லிஸ்ட்ல போய் இரு.
ஐயையோ, என்னாச்சுக்கா?
அக்கா, உங்களுக்காக கிடைச்சாக்கா?
உனக்கும் பரலோக ஆதார் கிடைக்கலையா?
ஆ
கொண்டாக்கா, நான் பாக்குறட்டு. உனக்கு கிடைச்சாக்கா?
ஆ ஆ உங்க கூட சேர்ந்தா எனக்கு மட்டும் தந்துருவாங்க பாரு, எனக்கும் தான் இல்ல.
ஐயோ, உங்களுக்கும் கிடைக்கலையா?
கிடைக்கலையா?
இல்லம்மா வாங்க.
சரி, சீக்கிரமா நீங்க எல்லாரும் வாங்க. உங்கள் அனைவருக்கும் நாங்கள் பரலோக ஆதார் கார்டு தர வேண்டாம் என்று நினைக்கவே இல்லை. நாங்கள் தற்சமயம் உங்களை வெயிட்டிங் லிஸ்ட்ல தான் வச்சிருக்கோம். கிறிஸ்துவின் அன்பை நாம் தரித்து கொண்டு நாம் மற்றவர்களைப் போல இல்லாமல் மற்றவர்களுக்கு உதவுவர்களாகவும் ஆலயத்தை நேசித்து வசனத்தின்படி நடக்கிறோம் நடந்து கொள்வோம். கிறிஸ்து நம் மீது வைத்த அன்பு பெரியது. அவர் நம் மீது வைத்த அன்பின் இன்னும் சில நாளிகையில் உங்கள் மத்தியில் நாங்கள் வருவோம். அப்பொழுது நிச்சயமாக இந்த பரலோக ஆதார் கார்டை நீங்க பெற்றுக்கொள்ள முடியும். அதற்கு நீங்கள் தகுதி உள்ளவர்களாய் உங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்கள்.
சரியா, ரொம்ப நன்றி ஐயா.
நன்றி ஐயா.
நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றும் ஜெயங்கொள்கிறவர்களால் ஆனோம். இன்னும் நமக்கு ஒரு வாய்ப்பு கிருபையாக கிடைச்சிருக்கு. அந்த வாய்ப்பை நம்ம பயன்படுத்தி கொள்வோம். கிறிஸ்துவுக்கு பிரியமான பிள்ளைகளாக நடப்போம். எந்த மாய்மாலமும் இனிமேல் நமக்கு வேண்டாம். ஆலய ஆராதனைகளில் நம்ம நம்மளை ஆர்வமாக ஈடுபடுத்தி கொள்வோம். இயேசுவின் பிள்ளையாய் நடப்போம். நாங்கள் மட்டும் இல்லை, நீங்களும் தான்.
நான் மட்டும் இல்ல, நீங்களும் தான்.